கர்த்தருடைய பாதுகாப்பு நம்மை சுற்றிலும் இருக்குமானால் ஒரு தீமையும் நம்மை தொடுவது இல்லை, ஒரு தீமையும் நம்மை அணுகுவது இல்லை. நம்மை பாதுகாக்கிற தேவன் தூங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. பறந்து காக்கும் பட்சியை போல அவர் கடந்து வந்து நமக்கு ஆதரவாயிருப்பார். இன்றைக்கு அந்த ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு பாதுகாக்கிற கேடகமாயிருக்கிறேன். தீமை உன்னை அணுகாமல் பாதுகாக்கும் கேடகம் நானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சத்துரு உன்னை அணுக முடியாத படிக்கு பாதுகாக்கக்கூடிய கேடகம் நானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களுக்கு பாதுகாப்பின் கேடகமாக இருந்து ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். தீமை அணுகாது. தீங்கு நாளில் தம்முடைய கூடார மறைவில் ஒளித்து மறைத்து.